நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேலம் மல்லூரில் விவசாய தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேலம் டு நாமக்கல் பைபாஸ் ரோடுங்க. ஏ டு பி ஹோட்டல் இருக்குங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் பைபாஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் பஞ்சாயத்து ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா நூறு அடிங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பத்தி ஏழு சென்ட் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஏக்கர் ஐம்பத்தி ஏழு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குது. பஞ்சாயத்து ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா நூறு அடிக்கு இருக்குதுங்க நிலம். கிணறு இருக்குது, போர் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸுங்க. கிணறு ஒன்று, போரு ஃப்ரீ சர்வீஸுங்க. ஒரு ஏக்கர் ஐம்பத்தி ஏழு சென்ட்டுங்க. மல்லூரில் ஏ டு பி ஹோட்டல் இருக்கும். அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உங்களுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே எண்பது லட்சங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே எண்பது லட்சங்க. நம்ம சேலம் மல்லூரில் விவசாய தோட்டம் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குது. தோட்டத்தை நம்ம காமிச்சிட்டு இருக்கிறோம். பஞ்சாயத்து ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா நூறு அடிங்க. ஒரு ஏக்கர் ஐம்பத்தி ஏழு சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் ஐம்பத்தி ஏழு சென்ட்டுங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே எண்பது லட்சங்க. கிணறு ஒன்று, போரு, ஃப்ரீ சர்வீஸுங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பார். இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கிறதுனா லீகல் செக் பண்ணி இடத்த விலைக்கு வாங்கிக்கிங்க. பாருங்கள், தென்னந்தோப்பாக இருக்குதுங்க. இந்த தோப்பு தாங்க பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குது. விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேலம் மல்லூர்லங்க ஏ டு பி ஹோட்டல் இருக்கும். பைபாஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டரில் பஞ்சாயத்து ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு அடிங்க. ஒரு ஏக்கர் ஐம்பத்தி ஏழு சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் ஐம்பத்தி ஏழு சென்ட்டுங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே எண்பது லட்சங்க. கிணறு ஒன்று இருக்குது, போரு, ஃப்ரீ சர்வீஸுங்க. எல்லாமே தென்னந்தோப்பாக இருக்குது, விவசாய நிலமாக இருக்குதுங்க. தோட்டம் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான தண்ணீர் வளம் இருக்கக்கூடிய தோட்டம் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த தோட்டத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், ரெண்டு மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறோம். அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். இல்லை தோட்டத்தோட தகவல் மற்ற தகவல் தெரியணும் அப்படின்னாலும் அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இடமே கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணி இடத்த விலைக்கு வாங்கிக்கிங்க. நம்மளுடைய Salem plot யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்மளுடைய சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சேலம் மல்லூரில் விவசாய தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குது, வந்து பாருங்கள். பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு நன்றி.